கன்னி ராசி அன்பர்களுக்கு சில காலமாகவே மனசுல தாங்க ஏகப்பட்ட மன வருத்தம், மனக்கசப்பான நாட்களாகவே நகர்ந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. பட்ட வேதனைங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஒன்று போனால் ஒன்றுங்கிற மாதிரி தான் இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. வெளியில இருக்கக்கூடியவங்க தான் புரிஞ்சுக்கலினாலுமே வீட்டில் இருக்கக்கூடியவங்க, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சொந்த பந்தமாகவும் நம்மளை புரிஞ்சுக்காதான்னு ஒரு ஏக்கம் தான் உங்கள் மனசுல இருந்துட்டு வருதுங்க. அதுவே இந்த மூத்த சகோதர வகையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது சில காலமாகவே அதிகம்தான். ஏதாவது ஒரு வகையிலங்கிறது உங்களுக்கு அன்பு பாசம் இல்லாமல் இருந்தாலுமே கொஞ்சம் ஒரு சில பாதிப்பை நீங்கள் உணர்ந்துக்கிட்டே தான் இருக்கிறீங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே அப்படிதாங்க. மூன்றாம் நபர் தலையீடுங்கிறது கொஞ்சம் இருக்கிறதாலேயே குடும்ப வாழ்க்கையில் ஒரு சில பாதிப்பை நீங்கள் சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. ஆனாலுமே வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், எந்த இடத்துலையுமே நீங்கள் விட்டு கொடுத்ததில்லை. கண்ணும் கருத்துமாக தான் அவங்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றிட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. தொழில் வியாபாரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனாலுமே மனசில் மட்டும் ஒரு கவலைங்கிறது இல்லாமல் இல்லைங்க. ஏதோ ஒரு விதத்தில் பயம், தேவையில்லாத கற்பனையை நினச்சி நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஒரு தடையாகவே இருந்துட்டு வரீங்க. உங்களுக்கு நீங்கள் தான் எதிரியாகவே இருந்துட்டு வரீங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சாதகமாக அமைய போகுதாங்கிறதான் பலருடைய ஒரு ஏக்கமாகவே கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்குங்க. அப்படி பார்க்குறப்ப கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். கல்வி சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், தொழில் வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய உடல்நல சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே எப்படி அமையப்போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கன்னி ராசி அன்பர்களுக்கு சிறப்பான நேரம் தாங்க. நான் எதை செஞ்சாலும் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க, அசால்ட்டாக இருக்காதீங்க. இந்த நேரம் வேலையில் கொஞ்சம் உங்களுக்கு அதிகப்படியான சுமையை தருவாங்க. எந்த இடத்துல வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரிங்க, வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனாலேயே சரியாக தூங்க முடியாமல் இருப்பீங்க, சாப்பிட முடியாமல் இருந்திருப்பீங்க. அது எல்லாமே ஒரு சில பாதிப்பாக உடம்புல ஏற்பட்டுரும். அதனால என்னதான் இந்த நேரம் இருந்தாலும் ஓய்வும் கொஞ்சம் கொஞ்சம் முக்கியம்தான். சரியான தூக்கத்தை மேற்கொள்ள பாருங்க. உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும்னா இல்லைங்க, கன்னிராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே எப்பயுமே இந்த உடல் ஆரோக்கிய விஷயத்துல, இந்த உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக தான் இருப்பீங்க. பசிக்கு ருசிக்கு சாப்பிட்றீங்களோ இல்லையோ, உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருக்கக்கூடியவங்களுக்கு சமீப காலமாகவே ஏதோ ஒரு தொய்வுங்கிறது இருந்துகிட்டே இருக்குதுங்க. உடல் நலத்திலுமே அப்படிதான். ஒரு சிலருக்கு எல்லாமே இந்த முதுகு வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே தூங்கி எழுந்ததுமே உடற்பயிற்சி செய்ய பாருங்க. அதுலையுமே பெண்கள் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வரப்ப கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பாதிப்பு இல்லாமல் கூட ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி எந்த காரியம் செஞ்சாலும் கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். எடுத்தம் கவுத்தம் செய்யாமல் இந்த நேரத்தில் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துலையா இருக்கட்டும், உங்கள் பக்கத்துலேயே கூட இருக்கட்டுங்க, இந்த நேரம் உங்களை எதிர்த்தவங்க எல்லாமே அதிகமாக இருப்பாங்க. இந்த வார காலகட்டங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. நீங்கள் உங்களை யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ அவங்க எல்லாமே பொட்டு பாம்பு அடங்கிடுவாங்க. இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. கடன் சுமை தான் உங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகங்க. கடன் சுமையை சந்திக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நீங்களாவே ஒரு புதிய திட்டத்தை ஏற்படுத்துவீங்க. உங்கள் திட்டங்கள் மூலமாகவே இந்த நேரம் இந்த கடன் சுமை குறையக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம்.
மேலுமே கன்னி ராசி அன்பர்கள் தொடர்ந்து நீங்க எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வேலை சுமை அதிகமாக இருக்கிறதால சரியான நேரத்தை நிர்வாகம் பண்ண கற்றுக்கணுங்க. கவனமாக செயல்படணும். அன்னன்னைக்கான வேலையை அன்னைக்கே செஞ்சு முடிக்கிறதா நல்லது. நாளைக்குங்கிற வார்த்தை வேண்டாம். ஏன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் சுறுசுறுப்பாக தான் இருப்பீங்க. வேலை எல்லாமே செஞ்சு முடிச்சுன்னு நினைப்பீங்க. ஆனால் கூட இருக்கக்கூடியவங்க தான் உங்களுக்கு தடையாகவே இருப்பாங்க. அதனால மற்றவங்க பேச்சை கேட்டு செயல்படுறதை விட உங்க உள் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு செயல்பட பாருங்க. சோம்பேறித்தனம் வேண்டாங்க. ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கோபத்தை தூண்டுற மாதிரி தான் சுற்றி இருக்கக்கூடியவங்க நடந்துக்குவாங்க. கோபப்படுறதும் குறைச்சிக்கோங்க. கோபத்தினால மற்றவங்களை குறை சொல்கிறது இந்த நேரம் நீங்கள் செய்யறது வேண்டாம். இது கொஞ்சம் ஒரு சில பாதிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. யாரையும் குறை சொல்றது வேண்டாம். உங்களால் என்ன முடியுமோ உங்கள் சக்திக்குண்டான முயற்சி தொடர்ந்து நீங்கள் செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் சரிங்க, ஆர்வமாக செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றங்க, பாராட்டு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் பொறுத்த வரைக்குமே தடை எல்லாமே கொஞ்சம் இருந்தாலுமே உங்கள் அயராத உழைக்கக்கூடிய அந்த தன்மையால் உங்களுக்கு எல்லாமே வெற்றி அமையும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இறைவனுடைய பரிபூர்ண அருளுங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்குதுங்க. அதனால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் இறை வழிபாட்டை செய்ய பாருங்க. ரொம்ப முக்கியமாக குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு வர்றது நல்லதுங்க. தினமுமே வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது பெண் தெய்வம் இருந்தால் அந்த பெண் தெய்வத்தை முதல்ல நீங்கள் வழிபட பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். இந்த தொழில்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, வியாபாரி சேர்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கும். என்ன ஒன்று அடிக்கடி பயணம் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. உடலில் ஒரு அசதிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஓய்வு எடுக்கிறது கொஞ்சம் இந்த நேரம் குறைவாக இருக்கும். ஆனாலுமே ஓய்வு எடுக்க முயற்சி செய்ய பாருங்க. ரொம்ப முக்கியமாக இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மறைக்காமல் இருக்கிறது ஒரு வகையில் நல்லதுனாலுமே இந்த நேரம் மனசில் இருக்கிறத அப்படியே சொல்கிறதும் வேண்டாம். வீட்டில் இருக்கட்டும் வெளியில இருக்கட்டும் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் கன்னிராசி அன்பர்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விருப்பம் நிறைவேறுங்க. அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. அப்படி ஆகிறமோ அப்படி ஆகிறமோங்கிறத நீங்கள் கவலைப்பட்டு இருக்கிறத விட நடக்கிறது எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நம்பி பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். ஜீவனஸ்தானத்தில் சூரியனும் குருவும் சேர்ந்து சிவராஜ யோகத்தை ஏற்படுத்திருக்கிறதால நீங்கள் என்ன விஷயம் எல்லாமே எதிர்பார்த்து நிற்கிறீங்களோ அது தங்கு தடை இல்லாமல் நடக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் என்னமோ வாழ்கிறங்கிற மாதிரி இருந்திருப்பீங்களே, அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிற ஒரு குறிக்கோள் இல்லாத சூழ்நிலை தான் அந்த நேரத்தில். பாதிப்பு இல்லாமல் இருந்துட்டாலே போதும் தான் நினச்சிருப்பீங்க. நல்லபடியாக வரீங்களோ இல்லையோ, எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கையை கடந்துடணும்னு நினைக்கக்கூடிய எண்ணத்தில் தான் அந்த நேரம் இருக்கிறீங்க. ஒரு எந்திரமான வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அந்த சிந்தனையில் மாற்றம் ஏற்படும். நிறைய முயற்சிகள் செய்ய போகிறீங்க. முயற்சிக்குமே சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருளாதார வளம் பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். இந்த நேரம் சின்ன முதலீடு செஞ்சிங்கனாலுமே அதிக லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
விரைவிலேயே வீட்டில் சுப செலவு காத்திருக்கிறதால கொஞ்சம் சேமிப்பு அதிகப்படுத்த பாருங்க. பெத்தவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். விரும்பின விஷயம் எல்லாமே இந்த நேரத்தில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்கக்கூடிய நேரம் தான். குழந்தைகளால் ஏற்பட்டிருந்த மனசுல இருந்த பாரம் குறையும். திருமண தடை நீங்கும். வீடு வாகன யோகம் சிறப்பாக இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. சேமிப்பு இந்த நேரம் நீங்கள் செய்யலாங்க. ஆரோக்கியத்திலிருந்து குறைபாடு நீங்கக்கூடிய நேரம். மொத்தத்தில் சங்கடங்கிறது இந்த நேரத்தில் இல்லை, சாதகமான அமைப்பாக தான் இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் பொறுத்த வரைக்குமே பௌர்ணமி இந்த அமாவாசை நாட்களில் குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் சாதகமான பலனை கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக கன்னிராசி அன்பர்களை எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத பார்க்கலாம். சூரிய பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நேரம் நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்குங்க. அரசு வழியில் ஏதாவது முயற்சி செய்கிறீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். இந்த நேரம் அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே ஆதரவு சிறப்பாக இருக்குதுங்க. பல வழியிலும் பணம் வரக்கூடிய வாய்ப்பு தான். முயற்சி செஞ்சு பாருங்க. முயற்சி செய்யாமலே அது வரலன்னு நீங்கள் யோசிக்கிறத விட முயற்சி செஞ்சு பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த நெருக்கடி விலகும். மனசுல ஒரு உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. வியாபாரம் தொழில் எல்லாமே நல்லபடியாக முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முதலீட்லையுமே ஒரு நல்ல லாபம் இல்லையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட அந்த நிலைமை மாறுங்க. சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. தாய் வழி உறவு எல்லாமே ஆதரவு தருவாங்க. ரொம்ப நாளாகவே இந்த நேரத்தில் சொந்த பந்தம், இந்த தாய் வழி சொந்த பந்தம் எல்லாமே உங்களை கண்டும் காணாமல் இருந்திருப்பாங்களே, அந்த சூழ்நிலை இல்லை. உங்கள் நிலைமை என்னங்கிறது புரிஞ்சு உங்களுக்கு அவங்களாவே வந்து உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ரொம்ப நாளாக தள்ளி போன குலதெய்வ வழிபாட்டை எல்லாமே செய்வீங்க. அதை செஞ்சுக்கிறது நல்லது. உறவினர்களுடைய நிலை அறிஞ்சு அவங்களுக்குமே நீங்கள் போய் உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. பணம் வரவு சிறப்பாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நிறைவேறக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. இந்த நட்சத்திரக்காரங்க கோமதி அம்மன் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுங்க. பெண் தெய்வ வழிபாடு தான் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. இந்த மந்தமான நிலைமைங்கிறது இனி இல்லை. வேலையிலுமே இது நாள் வரைக்கும் நீங்கள் சந்தித்த பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு. ஒரு சிலருக்கு இந்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில் முயற்சி செஞ்சு பாருங்க. பண வரவு இந்த எதிர்பார்க்கக்கூடிய நீங்கள் பல விஷயம் இந்த நேரம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. வேலையில் நிறைய விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே பாராட்டு எல்லாமே வாங்கியிருப்பீங்க. ஆனால் ஒரு படி முன்னேற்றங்கிறது உங்களுக்கு இருந்திருக்காது. நீ வரக்கூடிய நல்ல முன்னேற்றம் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராசிநாதன் சாதகமாக இருக்கிறதால புதுசாக இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டால் வாங்கலாம். வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் வாங்கலாம். முயற்சி செஞ்சு பாருங்கள், வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தானம் தர்மம் செஞ்சுட்டு வர்றது நல்லதுங்க. உங்கள் மனசுக்கு சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் புண்ணிய காரியங்கள் இந்த நேரம் செய்யறதால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா பெரிய பாதிப்பு இல்லை. இந்த நட்சத்திரக்காரங்க சிவபெருமான் வழிபாட்டை இந்த நேரம் நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன தெரியாத நபர்கிட்ட எல்லாமே அதிகமாக பழக்கம் வச்சுக்கிறது வேண்டாங்க. இந்த காசு பணம் எல்லாமே கொடுத்து நம்பி ஏமாந்துடாதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க.
எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்த பின்னாடி தான் நிவர்த்தி ஆகும். வீட்டில் பெரியவங்க ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க, நல்ல மாற்றம் தான். ராசிநாதனோட சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதால புதுசாக இடம் வீடு வாங்கணும்னு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி ஆகும். வியாபார ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயமும் உங்களுக்கு சாதகமான பலனை தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை தேடி வரீங்களா? இந்த நேரம் தகுதியான வேலை கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள சங்கடங்கிறது இல்லை. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. கோவில் வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றுவீங்க. பிள்ளைகளோட நலனிலையுமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. நம்பிக்கையோடு செயல்படுங்க. இந்த காலகட்டம் அற்புதமான காலம்தான். நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.